அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவுல நம்ம பார்க்க போற விஷயம் மிக முக்கியமான விஷயம்ங்க. இதை வந்து நாளைக்கு, அதாவது வளர்பிறை வெள்ளியில இதை செய்வது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. நாளை நல்ல சுபமங்கலமான ஒரு நாள், மார்கழி மாதத்தோட முதல் வெள்ளிக்கிழமை, அதுவும் வளர்பிறையில இருக்குது. இந்த வெள்ளிக்கிழமையில இக்கட்டான பிரச்சனைகள்ல யாரெல்லாம் சிக்கி இருக்கிறாங்களோ, அதாவது பணப்பிரச்சனை, பணம் வந்து ரொம்ப எங்க கழுத்தை நெரிக்குதுங்க இந்த பணப்பிரச்சனை. அந்த பணம் மட்டும் எங்க கிட்ட இருந்துட்டுன்னா நாங்க வந்து ரொம்பவே நிம்மதியா இருப்போம். நாங்க உழைச்ச பணம் எங்க கையில கிடைக்காம நாங்க இப்ப கஷ்டப்படுறோம் அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு தான் இந்த பதிவு. அதாவது நீங்க ஒருத்தவங்க கிட்ட பணம் கொடுத்து அந்த பணத்தை நீங்க ஏமாத்திட்டீங்க, அவங்க வந்து உங்களை ஏமாத்திட்டாங்க, உங்ககிட்ட திரும்ப தரல, அத மாதிரியான பிரச்சனைகள், பண பிரச்சனைகள், அல்லது உங்ககிட்ட நகையை வாங்கிட்டு அவங்க ஏமாத்திட்டாங்க, அதனால நீங்க கடன் வாங்கி நீங்க வந்து இப்ப பெரிய பிரச்சனையில சிக்கி இருக்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்துல நாளை நீங்கெல்லாம் தவறாம இந்த ஒரு வழிபாடை செய்யலாங்க. இப்ப கடன் எங்களுக்கு எதுவுமே கிடையாது அப்படின்னு இருக்கிறவங்க நீங்கெல்லாம் வந்து இதை செய்ய தேவையில்லை. ரொம்ப பெரிய பண சிக்கல்ல நாங்க மாட்டிட்டு இருக்கிறோம், என்ன பண்றதுனே தெரியல, எங்களுக்கு எந்த பக்கம் அடி எடுத்து வைக்கிறதுனே தெரியல, இருட்டுல இருக்கிற மாதிரி இருக்குது அப்படின்ட்டு நிறைய பேரு பணப்பிரச்சனை பணப்பிரச்சனை மற்றவங்க கிட்ட கொடுத்ததுனாலே எங்க லைஃப் போயிடுச்சு அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட் செக்ஷன்ல சொல்றீங்க. மற்றவங்க கிட்ட கொடுத்த பணம் எங்களுக்கு திரும்பி வந்துருச்சுன்னா மட்டும் போதும் அப்படின்னு இருக்கிறவங்க மட்டும் நாளைக்கு இந்த வழிபாடை செய்யுங்க. இது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த வழிபாடு. இதை நான் ஏற்கனவே நம்முடைய சேனல்ல போட்டிருக்கேன். பட் இருந்தாலும் நிறைய பேரு இதையே கமெண்ட் செக்ஷன்ல திரும்பி திரும்பி கேட்கறதால தான் நான் இந்த பதிவை நாளைக்கு செய்யறது ரொம்ப நல்லது, அதனால நாளைக்கு செய்யுங்க அப்படிங்கிறதுக்காக இன்னைக்கு வந்து ஒரு அவசர பதிவாக உங்ககிட்ட தரேன். இந்த பொருட்கள் வந்து நீ உங்க வீட்டுல இருந்ததுன்னா ஓகே, அப்படி இல்லைன்னா நீங்க வாங்கிடுங்க. இந்த வழிபாட்டுக்கு அல்லது இந்த பரிகாரத்திற்கு தேவையான இரண்டு முக்கியமான பொருட்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து படிகாரம், இன்னொன்று வந்து வசம்பு. இந்த படிகாரக்கள் இதை விட சின்ன சைஸா இருந்தா கூட போதும். ஆனா கட்டாயமா ஒரு சிகப்பு துணி அப்படிங்கிறது வேணும். இதுல ஒரே ஒரு தவறு நான் செஞ்சிருக்கிறேன். இந்த வசம்பை வந்து நான் ஏற்கனவே மை தயாரிப்பதற்காக இதை நான் சூடு பண்ண வசம்பு இது. ஆனா நீங்க வந்து இந்த சூடு பண்ண வசம்பெல்லாம் பயன்படுத்தக்கூடாது. என்கிட்ட இப்ப ஃப்ரெஷ்ஷான வசம்பு இல்லை அப்படிங்கிறதால நான் அதை மாதிரி வச்சிருக்கிறேன். நீங்க ஒரு ஃப்ரெஷ்ஷான பீஸு தான் வாங்கி இந்த பரிகாரம் செய்யணும். ஏற்கனவே பயன்படுத்திய வசம்பெல்லாம் நீங்க பயன்படுத்தக்கூடாது. படிகாரக்கள் ஏற்கனவே எங்க வீட்டுல இருக்குது, பயன்படுத்தாத கல் இருக்குது அப்படிங்கிற பட்சத்துல நீங்க அதை பயன்படுத்திக்கலாம். அப்படி இல்லைன்னா இதை இரண்டையுமே நீங்க வாங்கிடுங்க. இன்னைக்கு வாங்குங்க, இல்ல நாளைக்கு இந்த பதிவை பாக்குறீங்கன்னா நாளைக்கு காலையிலயோ மாலையிலயோ கூட வாங்குங்க. இதை நீங்க எப்ப வந்து உங்க நிலைவாசல்ல கட்டணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா குறிப்பிட்ட நேரம் எல்லாம் இல்லை. நீங்க வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பூஜை பண்ணுவீங்க இல்லையா உங்களுடைய பூஜை அறையில, அப்ப இந்த மூட்டையை கட்டி பூஜை அறையில உங்க அந்த விளக்குக்கு முன்பு வைங்க. உங்களுடைய குலதெய்வத்தை முதல்ல நல்லா வேண்டிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்க இஷ்ட தெய்வத்தை வேண்டிக்கோங்க. இன்னைக்கு நான் கட்டக்கூடிய இந்த மூட்டையானது மிக விரைவிலேயே பண பிரச்சனையை, அந்த சிக்கலை வந்து தீர்த்திடணும் அப்படிங்கிறத வேண்டிக்கோங்க. இதை நீங்க கட்டுவதன் மூலமாக உங்களுக்கு வரவேண்டிய பணம் ஏதாவது ஒரு வகையில வந்து சேரும். அதன் மூலமாக உங்களது கடன் வந்து தீரும். மத்தவங்க கிட்ட கொடுத்த ஏமாந்து போன பணம், அது வந்து தனிநபராக இருக்கலாம், இல்ல ஆபீஸ்ல இருந்து வர வேண்டியது இருக்குதுங்க, ரொம்ப நாள் பெண்டிங்ல வச்சிட்டு இருக்கிறாங்க அப்படின்றது இருக்கலாம். இல்ல சொந்தக்காரங்களுக்கு நீங்க பணம் வாங்கி கொடுத்துருப்பீங்க, அவங்களோட க பொண்ணு கல்யாணம், பையன் கல்யாணம், இல்ல பையன் மேற்படிப்பு அப்படின்னு கேட்கறாங்கன்னு நீங்க வாங்கி கொடுத்துருப்பீங்க. ஆனா அந்த பணத்தை வாங்கிட்டு அவங்க வந்து நம்ம வாங்கின மாதிரியே ஒரு நினைவே இருக்காது அவங்களுக்கு, சுத்தமா அதை பத்தி மறந்துடுவாங்க. அதற்கான வட்டியும் தரமாட்டாங்க, அசலையும் தரமாட்டாங்க. நம்ம இன்னொருத்தவங்க கிட்ட வாங்கி கொடுத்துருப்போம். ஸோ நம்ம வந்து பிரச்சனையில மாட்டிப்போம். இப்ப அதான் மாதிரியான பிரச்சனை இருக்கிறவங்க நாளைக்கு தெய்வத்தை வழிபாடு செஞ்சுக்கிட்டு இதை வந்து கட் முடிச்சா கட்டி உங்களுடைய நிலைவாசல்ல கட்டிடுங்க. நிச்சயமாக மிக சீக்கிரத்துல உங்களுடைய பணம் அல்லது நகை அல்லது வேற ஏதாவது சொத்து நிலத்தகராறு பிரச்சனை, எங்களுக்கு சேர வேண்டிய வீடு வந்து இன்னொருத்தவங்க வந்து வச்சுக்கிட்டாங்க, வழக்கு போட்டு அது அவங்க பக்கம் போயிடுச்சு, நான் எங்களுக்கு வர வேண்டியது அது அப்படின்னு இருக்கிற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இதை நீங்க செய்யலாம். இந்த மாதிரி நம்ம பதிவு போட்டா கமெண்ட்ல அடுத்து கேட்குற கேள்வி என்னன்னா, தொலைஞ்சு போன பொருள்லாம் எங்களுக்கு இதுல கிடைக்குமா? தொலைஞ்சு போன பொருள் கிடைக்காதுங்க. நீங்க உங்களுக்கு வர வேண்டியது வந்து தான் உங்களுக்கு வந்து சேரும். ஸோ இந்த படிகாரத்துக்கு மேல மஞ்சள் குங்குமம் வைங்க, வசம்பு மேலேயும் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு இதை வந்து ஒரு மூட்டையா கட்டி அந்த மூட்டை மேலேயும் மஞ்சள் குங்குமம் வைங்க. பூஜை பண்ணிட்டு இதை வந்து நீங்க நிலைவாசல்ல கட்டுங்க. பிரம்ம முகூர்த்தத்துல பண்ணலாமா? பண்ணலாம். இல்லை நான் வந்து காலை நேரத்துல ஒரு எட்டு மணி ஒன்பது மணி போல பண்ணலாமா? பண்ணலாம். பத்தரை பன்னெண்டு ராகு காலம், அந்த நேரத்துல பண்ணாதீங்க. இல்லை நான் ஒரு மணிக்கு மதியம் ஒரு மணிக்கு பண்ணலாமா? பண்ணலாம். அல்லது மாலை நேரத்துல நீங்க எப்ப வேணாலும் நாளைக்கு இதை பண்ணலாம். பண பிரச்சனையில சிக்கி இருக்கிறவங்க தவறாம இதை நம்பிக்கையோட நாளைக்கு செய்யுங்க, நல்ல பலன் கிடைக்கும். இப்போ நம்ம இந்த மூட்டையை அழகா கட்டியாச்சுங்க. சிகப்பு கலர் துணி தான் பயன்படுத்தணும், வேற எதுவும் பயன்படுத்தக்கூடாது. சில விஷயங்களை சில விதிமுறைகள் படி செய்யும் போதுதான் அது நமக்கு முழு பலன் தரும். நீங்க ஏற்கனவே உப்பு மூட்டை கட்டியிருக்கிறீங்கனாலும் பரவாயில்ல, இதையும் நீங்க சேர்த்து கட்டலாம். இது வந்து வெளிப்புறத்துல தான் கட்டணும், நிலைவாசலுக்கு வெளியில தான் நீங்க கட்டணும். மற்றவர்கள் கண் படும்படி இது இருக்கணும், அதையும் நீங்க பாத்துக்கோங்க. இதை வந்து நீங்க எப்ப மாத்தலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு ஆறு மாசத்துக்கு அப்புறம் நீங்க வந்து மாத்தலாம். அது வரைக்கும் இது அப்படியே இருக்கலாம். ஆனா வசம்பு மட்டும் நல்ல நிலையில இருக்குதா அப்படிங்கிறத நீங்க நடுவுல கழட்டி திறந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அந்த பொருள்ல அதோட ஃபங்கஸ் ஏதாவது வந்துருந்துச்சுன்னா நீங்கள் வந்து வசம்பை மட்டும் மாற்றிடலாம். ரெண்டு பொருளையும் சேர்த்து நீங்கள் மூன்று மாதத்துக்கு ஒரு முறையோ அல்லது ஆறு மாதத்துக்கு ஒரு முறையோ நீங்கள் மாற்றிடலாம். நடுவில் நீங்கள் தீபதூப ஆராதனை பூஜையெல்லாம் பண்ணும்போது இதற்கும் வந்து நீங்கள் எல்லாமே பண்ணணுங்க. தீபதூப ஆராதனைலாம் காமிக்கணும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸு, ரிலேட்டிவ்ஸு எல்லாருக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேர் இந்த பிரச்சனையினால கஷ்டப்படுறாங்க. அவங்களும் இதை பார்த்து பயனடையட்டும். Thank you for வாட்சிங் this video. நன்றி.